ஃப்ரெண்ட்ஸ், மக்கள் திலகம் புகழ் பெறுவதற்கு அவர் பிறந்த நேரம் காரணமாக, நண்பர்கள் காரணமாக, பட நாயகிகள் காரணமாக?
எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் MGR.
வாங்க பார்க்கலாம். உலகம் விழித்து கொண்ட வேளையில் விடியற்காலை நாலு முப்பது மணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புரட்டாசி மாதம் பதினேழாம் நாள் மக்கள் திலகம் இலங்கையிலுள்ள Kandi யில் அவதரித்தார். இளமையில் வறுமை இருந்ததால் கல்வி கற்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டு தான் நாடகங்களில் நடித்து சிறு சிறு வேடங்களில் நடித்து முன்னேறினார். குலேபகாவலியில் மர்மயோகி, மந்திரிகுமாரி, கலைஞர் கதை வசனம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறாம் ஆண்டு மருதநாட்டு இளவரசி மூலம் அவர் மோகினியில் ஆரம்பித்த ஆட்டம் மருதநாட்டு இளவரசி, மந்திரிகுமாரி, மர்மயோகி அப்படி உயர்ந்தார். வாழ்க்கையில் அவருக்கு உதவிய உள்ளங்கள் ஏராளம். அதனால்தான் மக்கள் திலகம் தன்னிடம் வருபவர்களை எல்லோர் முகத்தை பார்த்தே அவர்களுக்கு வேண்டியதை செய்து உதவி புரிந்தார். வாழ்க்கையில் தான் சம்பாதித்த அனைத்து பணத்தையும் மக்களுக்கே வழங்கினார். அதனால்தான் அவர் எப்போதும் சிரித்து கொண்டு இருப்பார். அவர் மறையும் போது கூட அவர் மனைவி ஜானகி கேட்கிறார், ஏன் சிரித்து கொண்டிருக்கிறீர்கள்? நான் எல்லா கடமையும் முடித்துவிட்டேன் என்று நினைக்கிறேன். அதனால்தான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு எந்த கவலையும் இல்லை. நான் மகிழ்வோடு மரணத்தை எதிர்கொள்ள தயாராகி விட்டேன் அப்படின்னு சொன்னார். மோகினியில் ஆரம்பித்த மக்கள் திலகத்தின் ஆட்டம் மருதநாட்டு இளவரசி, மந்திரிகுமாரி ஆரம்பித்து கூண்டு கிளியில் சிவாஜி கணேசனுடன் ஆரம்பித்து அலிபாபா நாற்பது திருடர்களையும் கண்டுபிடித்து தாய்க்கு பின் தாரம் என்று மன்னாதி மன்னனாக வாழ்ந்த மக்கள் திலகம் தாய் சொல்லை தட்டாமல் வாழ்ந்தார். ராணி சம்யுக்தாவை ஆரம்பித்து தாயை காத்த தனையனாக விக்ரமாதித்தனை கொண்டாடி மக்கள் எல்லோரும் தன்னை கொடுத்து வைத்தவர் என்று சொல்லும் அளவு பரிசுகளை அவர்களுக்கு வழங்கி வேட்டைக்காரனாகி தெய்வத்தாயிடம் ஆசி பெற்று படகோட்டியாய் எங்கள் வீட்டு பிள்ளையாய் மக்களின் ஆசை முகமாய் பறக்கும் பாவையாய் இருந்த வி என் ஜானகிக்கு தாலி பாக்கியம் தந்து தாய்க்கு தலைமகன் ஆகி பானுமதிக்கு இசைக் கல்லூரியின் தலைவராக அரச கட்டளை இட்டு விவசாயிகளுக்கு காதல் வாகனம் தந்து அடிமை பெண்ணாக இருந்த ஜெயலலிதாவை பாட வைத்தார். மாட்டுக்கார வேலனாகி அண்ணாவின் ஆட்சியை தமிழ்நாட்டில் நம் நாடு என்று ஆரம்பித்து நீரும் நெருப்புமாக இருந்த மக்களை ஒன்றாக்கி ஜாதி பேதம் இன்றி ஏழை பணக்காரன் இன்றி மக்கள் அனைவருக்கும் நல்ல நேரத்தை உருவாக்கினார் மக்கள் திலகம். அறிஞர் அண்ணாவின் ஆட்சியை திரும்ப தமிழகத்திற்கு தந்தவர் மக்கள் திலகம். தனக்கு பிறகு தன் கட்சிக்கு ஆறு குணங்கள் நிரம்பிய ஒரு தலைவியை தேடினார். அதுதான் ராமன் தேடிய சீதையாக மக்கள் திலக கண்களில் தென்பட்டவர் ஜெயலலிதா. அவர் யார் சொல்லியும் கேட்காமல் மக் ஜெயலலிதாவை தன்னுடைய கட்சியின் பொறுப்பாளராக நியமித்தார். எம்பி ஆக்கினார். நிறைய கூட்டங்களில் அவரை பேச வைத்து மக்களிடம் அறிமுகப்படுத்தினார். தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் அவர் மீது மரியாதை வரும்படி செய்தார். தன் மறைவுக்கு பிறகு நீதான் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்று அழைத்து வந்து சேர்த்தார் மக்கள் திலகம். மக்கள் திலகம் மறைவில் ஜெயலலிதா மிகவும் துயரம் அனுபவித்தார். அதே போன்று அவர் கட்சிக்கு பொறுப்பேற்று சட்டமன்றத்தில் நுழைந்த போதும் அவர் மிகவும் பாதிக்கப்பட்டார். அப்போதுதான் அவர் சூளுரைத்தார் ஜெயலலிதா, இந்த சட்டமன்றத்தில் நான் முதல்வராக மட்டுமே இனி காலை எடுத்து வைப்பேன் என்றார். அதே போன்று அவர் சூளுரையிலும் ஜெயித்து காட்டினார். முதல்வராகி சட்டமன்றத்தில் நுழையும் போது எல்லோருமே மிகவும் பாராட்டினார்கள். சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சிகளாக இருந்தவர்களை எல்லாரையும் அவர் கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்தார். கேள்விக்கு பதில் கூறி அவர்களை விழிப்பிதுங்க வைத்தார். மிகச்சிறந்த முதலமைச்சர்களில் ஒருவராக இருந்தார். மக்கள் திலகத்தின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்த ஜெயலலிதா இரும்பு பெண்மணியாக உலகில் எல்லோராலும் பாராட்டப்பட்டார். வி என் ஜானகி அவர்களும் ஜெயலலிதாவை மிகவும் பாராட்டினார். உலக நாடுகள் பத்திரிகைகளும் பாராட்டி தலையங்கம் எழுதின.
உலகத் தலைவர்களில் மிகச்சிறந்த ஒருவர் என்று புகழாரம் சூட்டின. மக்கள் திலகத்தின் ஆட்சியை மீண்டும் கொண்டு வந்த ஜெயலலிதாவை MGR ரசிகர்கள் என்றும் மறவாமல் பாராட்டுவார்கள்.
எங்கள் வீட்டு பிள்ளை ஏழைகளின் தோழன், தங்க குணமுள்ள கலை மன்னன், மக்கள் திலகம் எங்கள் MGR அண்ணன், மக்கள் திலகம் எங்கள் MGR அண்ணன்.